என்ன செந்தில் ஆறுமுகம், சிவபெருமானை அப்படி கும்பிடுறீங்க, உங்களுக்கு இவ்வளோ தூரம் கஷ்டத்தை கொடுக்குறாரே, துன்பத்தை கொடுக்குறாரே, அப்போ சிவபெருமான் உங்களை கைவிட்டார் போங்க அப்படின்னு ஒருத்தர் என்கிட்ட கேட்டார். அப்போ நான் சொன்னேன், போன ஜென்மத்தில் கேட்டனோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனால் இந்த ஜென்மத்தில் நான் உங்களை ரொம்ப டீப்பாக நினைக்கணும் அப்படின்னு கேட்டேன். ஒருவேளை அதுக்காக கூட அந்த துன்பத்தை கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், புரியலையே அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் இப்போ அம்மான்னு சொல்லுங்கள் அப்படின்னேன். அம்மா அப்படின்னாரு. ஃபீல் பண்ணி அம்மான்னு சொல்லுங்கள் அப்படின்னேன். ஃபீல் பண்ணி அம்மா அப்படின்னாரு. சரி, ஓகே. இப்போ நான் உங்களை ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க. உங்களை நல்லா கீழே இழுத்து போட்டு படுக்க போட்டு சங்கிலேயே நங்கு நங்கு நங்குன்னு மிதிக்கிறேன்னு வைங்க. அப்போ நீங்கள் என்ன எப்படி கத்துவீங்க? அம்மான்னு கத்துவேன். எப்படி கத்துவீங்க? அதாங்க அம்மான்னு கத்துவேன். ஆஹா, இப்போ நீங்கள் அம்மான்னு சொன்னீங்களே அந்த மாதிரி கத்துவீங்களா, இல்லை டீப்பாக கத்துவீங்களா அப்படின்னு. டீப்பாக கத்துவேன், வேதனையோடு கத்துவேன். அந்த நேரத்தில் அந்த வார்த்தையை தவிர வேறு சிந்தனை எனக்கு இருக்காது அப்படின்னாரு. அதே தான் இந்த ஃபீல், அந்த ஃபீலோடு கத்துறீங்க பார்த்தீங்களா, அது துன்பம் வரும்போது ரொம்ப டீப்பாக இருக்கும். அது மாதிரி தான் இறைவன் நமக்கு துன்பம் கொடுக்குறாரு அப்படின்னா அது அவர் நினைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொன்னேன். இதே தான் மகாபாரதத்தில் கிருஷ்ணர்கிட்ட குந்தி கேட்குறாங்க. ஒவ்வொருத்தட்டையாக கிருஷ்ணர் என்ன வேணும்னு கேட்குறாரு. அப்போது குந்திகிட்ட கேட்கும்போது குந்தி சொல்கிறாங்க, எனக்கு நான் எப்பவும் துன்பப்படுற மாதிரி, அதாவது துன்பத்தை கொடு அப்படின்னு கேட்குறாங்க கிருஷ்ணர்கிட்ட. அப்போ கிருஷ்ணர் எதுக்குன்னு கேட்குறாரு. அப்போது குந்தி சொல்கிறாங்க, அப்போ தான் நான் உன்னை மறக்க மாட்டேன், உன்னை எப்போதும் நினைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து நான் அவர்கிட்ட சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், பரவாயில்ல சார், நான் கூட நீங்கள் ரொம்ப சிரமப்படும் போது ஏன்டா இந்த ஆண்டவன் இப்படி இவருக்கு கஷ்டத்தை கொடுக்காரேன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் இப்போ பேசுனதை பார்த்தா தப்பே இல்லை. உங்கள் வாய் கொழுப்புக்கு நீங்கள் நல்லாவே என்ஜாய் பண்ணுங்கள் சார், ஆல் the best. இனிமே நான் உங்களை ஏன் கஷ்டப்படுறீங்கன்னு உங்களை கேட்கவும் மாட்டேன், அந்த ஆண்டவனை நினச்சி கோவப்படவும் மாட்டேன், உங்களுக்காக பரிதாபப்படவும் மாட்டேன். என்ஜாய், ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்.
அவர் அப்படி சொன்னாலும் உண்மை இதுதான். துன்பம் இறைவனை ஆழமாக நினைப்பதற்கு உண்டான ஒரு வாய்ப்பு. யாருக்கு? பக்தர்களுக்கு. லேச துன்பத்தை கொடுத்த உடனே ஆண்டவனை வைரவங்க பக்தர்கள் இல்லை. அவங்கள பக்தர்கள் கேட்டகரியில் சேர்க்க முடியாது.